Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நம்பி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் இருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த டிப்ஸை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் குறிப்பு என்னன்னு பார்த்துடலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்ரோனியும் பாஸ்தாவும் தாங்க எடுத்திருக்கேன். இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, இது உள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வண்டு இருந்ததுங்க. அரிசி கூடையே பக்கத்துலேயே இருந்தவே ரேக்கில் வண்டு வைக்க ஆரம்பிச்சிருந்தது அரிசியில். அதனால் இதுலேயும் வண்டு ஏறிடுச்சு. ஸோ அதை எப்படி நான் க்ளீன் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இந்த தட்டில் போட்டு இப்படி வச்சுட்டேங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அதனோட ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க வண்டெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை பாருங்கள், ஒரு சில பாஸ்தாவில் வந்து வண்டு உள்ளே இருந்தது. ஸோ இதை எப்படி நான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தேன். வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாள் வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் தான் பார்த்துட்டு செஞ்சேன். சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்தா எப்பயும் செய்யும் போது நல்லா உதிரி உதிரியாக ஸ்டிக்கியாக ஆகாத இருக்கணும். உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா தண்ணி கொதிக்கும் போதே நீங்கள் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டிங்கன்னா பாஸ்தாவாக இருக்கட்டும் நூடுல்ஸாக இருக்கட்டும் நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும், ஸ்டிக்கியாக இருக்காது. இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பாஸ்தாவை வந்து வடிக்கும் போது பாஸ்தாவாக இருக்கட்டும் நூடுல்ஸாக இருக்கட்டும் ஒரு கிளாஸ் அளவு பச்சை தண்ணியை ஊற்றுனீங்கனாலும் உதிரி உதிரியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேஸ்ட்டான கிளிப்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பிளெயினாக இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி வந்து நம்ம நல்லா டெக்கரேட்டிவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ஸ்டிக்கர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா ஏதாவது ஸ்டோன்ஸ் ஒட்டுற ஸ்டோன் மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிடில் ஒயிட் கலரில் ஸ்டோன்ஸ் இருக்குது. அந்த ஸ்டிக்கரை நான் வந்து இந்த மாதிரி நான் ஒட்டிக்கிறேன். உங்களுக்கு எந்தெந்த ஷேப் தேவைப்படுதோ அந்த மாதிரிலாம் ஒட்டிக்கலாங்க. இது பிளாக்காக இருக்கும், ஒயிட் கலரில் ஒட்டினா எனக்கு வந்து ரொம்பவே லுக்காக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒட்டியிருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மாடல் லைனாக ஒட்டுற மாதிரி நான் ட்ரை பண்ணேன். ஸ்டிக்கர்ஸ்ன்னு இல்லைங்க, கிளிட்டர் நெய் பாலிஷ் இருக்குது இல்லைங்களா, அதை கூட இது மேலே வந்து நீங்கள் நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பிளைன் கிளிப்ஸை வச்சு நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் நல்லா க்ரியேட்டிவாகவும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் ஒரு டிசைன், முன் பக்கம் ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த உங்களுக்கு தேவையானப்ப அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆங்கர்லாம் இருக்கும் இல்லைங்களா, நம்மளோட கபோர்ட்ஸில் வந்து இடம் பத்தாது நிறைய ட்ரெஸ்லாம் மாட்ட. ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கருக்கு மேலே வந்து இந்த மாதிரி வளையல்களை எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் சின்ன வளையலாக எடுத்துகிட்டு நீங்கள் கொஞ்சம் பெரிய வளையலாக கூட எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு ஒரு ஆங்கர்லேயும் நம்மளுக்கு நின்றுடும். ஸோ இதை வந்து எல்லாத்துலேயுமே நம்ம மாட்டி விட்டுடலாம். அது மட்டும் இல்லாத மழை காலத்துலேயும் நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு துணியெல்லாம் காய வைக்கவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்பேஸ் இருக்காது பாருங்கள். அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே நான் வந்து இது இந்த வளையல வந்து மாட்டிட்டேன். இப்போ ஒரு ஆங்கரில் இந்த மாதிரி மாட்டிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல மாட்ட போகிறீங்களோ அந்த இடத்துல இந்த ஆங்கரை மாட்டிடுங்க. இப்போ ஒரு வளையலுக்குள்ளே இன்னொரு ஆங்கரை மாட்டிடுறேன். அதே மாதிரி அடுத்த வளையலுக்குள்ளேயும் அடுத்த ஆங்கரை மாட்டிடுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு 4-5க்கு மேலே கூட மாட்டிடலாங்க. லைனாக இந்த மாதிரி துணி காய வைக்கவும் மாட்டிடலாம். அதே மாதிரி கபோர்ட்ஸில் நீங்கள் தொங்க விடணும்னாலும் ஸ்பேஸ் வந்து நிறைய எடுக்காது. ஒன்றுக்கு ஒன்று இந்த மாதிரி எவ்வளோ நீளம் பண்ண முடியுமோ நம்ம பண்ணிக்கலாம். துணி காய வைக்கவும் இந்த மாதிரி காய வச்சுக்கலாம். மழை காலத்தில் உங்களுக்கு ஸ்பேஸும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஆக்குப்பையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாங்க. சாரீலாம் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் இந்த மாதிரி பின் போட்டு போட்டு ஓட்டையாக ஆரம்பிச்சிடும். நிறைய பேருக்கு வந்து ஆஃப் சாரியாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா சுடியில் கூட இந்த மாதிரி ஓட்டையாயிடும். இந்த பின் போடும்போது போய் நல்லாவே இந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆகிக்கும். ஸோ இந்த மாதிரி தவிர்க்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டைம் அந்த பின் போயிட்டுடுச்சுன்னா நம்மளுக்கு எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு சில சமயம் நம்ம கட் பண்ணி தான் எடுப்போம். அதை தவிர்க்க இந்த மாதிரி ஸ்டிக்கரை வந்து நீங்கள் அதுக்குள்ளே போட்டு விட்டிங்கன்னா, ஸ்டிக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேமேஜ் ஆகவே ஆகாது. அது மட்டும் இல்லாத ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த சாரி பின் போய் மாட்டிடும். அந்த மாதிரி தவிர்க்க இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உள்பக்கமாக போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டவே மாட்டாதுங்க. அது மட்டும் இல்லாத இது இல்லாத இன்னொரு டிப்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள் எடுத்துட்டேன். மணி ஏதாவது போட்டு கூட போடலாங்க. பட் மணி வந்து இந்த பின்ல இருந்து வெளியே வந்துடும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டிக்கரை போட்டிங்கன்னா அது வந்து ஃபிக்ஸ் ஆகிடும், அந்த கம்மில் ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நெய் பாலிஷை வந்து அந்த ரவுண்ட் சர்க்கிள் இருக்கு இல்லைங்களா எட்ஜில், அதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டீங்கனாலும் சாரீ உள்ளே போய் மாட்டாது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிங்க. அப்ளை பண்ணிட்டு பிறகு நீங்கள் இதை வந்து சாரியில் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாரியோட ஹோல்ஸ் வந்து உங்களுக்கு சாரீ இந்த பின் வந்து மாட்டவே மாட்டாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள் தேவை இருந்தால். இப்போ வாங்க அடுத்த குறிப்பு என்னன்னு பார்த்துடலாம். மா இஞ்சி வாங்கியிருந்தேங்க. இந்த இஞ்சி சீசன் வரும்போதெல்லாம் நீங்கள் வாங்கிடலாம். அதாவது நார்மல் இஞ்சி இல்லைங்க, மா இஞ்சி. இது என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா தொக்கு பண்ணலாம், சட்னி பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பருப்பில் கூட போடுவாங்களாம். பருப்பு நான் ட்ரை பண்ணது இல்லைங்க. இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
லெமன் ஜூஸ் பண்ணும்போது கூட இந்த மாயிஞ்சை வந்து நல்லா துருவிட்டு ஆட் பண்ணி அப்படி கூட குடித்தா சூப்பராக இருக்கும்ன்ட்டு நான் கேள்விப்பட்டேங்க என்னோட நெய்பர் சொல்லி. அது மட்டும் இல்லாத இதுக்கு அடுத்ததாக இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பச்சை மிளகாவோட இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சால்ட் போட்டு நல்லா ஊற வச்சுடுவாங்களாம் ஒரு 2-3 டேஸ். அதுக்கப்புறம் சாப்பிட்டா ஊறுகாவும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இந்த கத்திரிக்காய் வாங்கியிருந்தேன். இதை வந்து தொக்காவும் பண்ணலாம், சட்னியாகவும் பண்ணலாம் அப்படின்றதுனால இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்து கடுகு ஜீரகம்லாம் ஆட் பண்ணி கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. பொடியாக நறுக்குன்னு சின்னதாக 2 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஃப்ரை பண்ணிவிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி 2 தக்காளியை நான் அரிஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு தக்காளி தாங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதத்தோடலாம் செமையாக இருக்கும். இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இதில் பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணலைங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா பெருசாக இருக்கிற 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஃப்ரை ஆகட்டும். இது கூட பார்த்தீங்கன்னா தனியாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் பார்த்தீங்கன்னா காரத்துக்காக நான் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வரமிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சால்ட் ஆட் பண்ணிட்டேன், மஞ்சத்தூள், அடுத்தது தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ரெட் சில்லி இருந்ததுன்னா ஆட் பண்ணிங்கன்னா கலர் சூப்பராக கிடைக்கும். உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் இந்த ஆயிலில் ஒரு வணக்கு வணக்கிட்ட பிறகு இப்போ பொடியாக நறுக்குன்னு கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து நெருப்பில் காமிச்சு தோல் உரிச்சிட்டு ஆட் பண்ணாலும் பரவாயில்ல, பட் அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அந்த மாதிரியே ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ கத்திரிக்காவை நான் ஆட் பண்ணிடுறேன். இது வந்து நான் தொக்குக்காக இந்த மாதிரி பண்ணிட்டேங்க. நீங்கள் சட்னிக்குன்னா அப்படியே நீங்கள் துண்டு துண்டாக கட் பண்ணி இதனோட ஃப்ரை பண்ணிக்கிங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்ட பிறகு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தீங்கன்னா சூப்பரான சட்னி தயாராகிடுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இதில் வந்து நல்லெண்ணெய் போட்டு சாதத்தோடு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். சட்னி தயார். தொக்கா செய்யணுன்னாலும் சூப்பராக தயாராகிடுங்க. இந்த டிப்ஸ் எல்லாமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வகைகள் நம்மளோட சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும் போது போய் விசிட் பண்ணுங்கள். அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வகைகளோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.